தமிழக அரசியலில் அண்ணாவும் பெரியாரும் தவிர்க்க முடியாத சக்திகளாக விளங்குவதால் நான் இதனை முன்னோட்டமாக பதிவிடுகிறேன்.
வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று பேரறிஞர் அண்ணாவை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டின் ஈடு இணையற்ற பேச்சாளர், எழுத்தில் புதிய பாணி கண்டவர், தமிழ்நாட்டின் திராவிட இயக்கங்களின் ஆட்சிக்கு வித்தூன்றியவர் பேரறிஞர் அண்ணா.
காஞ்சிபுரத்தில் நடராஜன் பங்காரு அம்மாள் தம்பதிகளின் மகனாக 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தார். இயற்பெயர் CN Annadurai. நடராஜனும் பங்காரு அம்மாளும் அன்பும் பண்பும் தெய்வ பக்தியும் உடையவர்கள். ஆயினும் ஏழைகள். எனவே அண்ணாவை வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பை அவருடைய சிற்றன்னை ராஜாமணி அம்மாள் ஏற்றார். அண்ணா தொத்தா என்று அன்புடன் அழைப்பார். SSLC தேறியதும் பச்சையப்பன் கல்லூரியில் சேர்ந்தார். கல்லூரியில் படிக்கும்போதே பட்டிமன்றங்களில் பங்கு கொண்டார். அவருடைய பேச்சு திறமை அப்போதே வெளிப்பட்டது. BA honours, MA பரீட்சையிலும் தேறினார். பட்டம் பெற்ற பிறகும் நூல்கள் படிப்பதை அண்ணா நிறுத்தவில்லை. இலக்கியங்கள், வரலாறு, புராணங்கள் அனைத்தையும் படித்தார். பேர் அறிஞராக உருவானார். அண்ணா ஏதாவது வேலைக்கு போக வேண்டும் என்று அண்ணாவின் பெற்றோரும் தொத்தாவும் நினைத்தனர். அதனால் வேலை தேடி அலைந்தார். பாரிமுனை அருகில் உள்ள ஒரு நடுநிலை பள்ளியில் ஆசிரியர் வேலை கிடைத்தது. ஆனால் சுதந்திர மனப்பான்மை உடைய அண்ணா 4 மாதங்களுக்கு மேல் அந்த வேலையில் நீடிக்கவில்லை. இந்த நேரத்தில் அரசியல் பக்கம் அவர் கவனம் திரும்பியது. நீதி கட்சி கூட்டங்களில் கலந்து கொண்டு பேசினார். நீதி கட்சியின் பெரிய தலைவர்களுக்கு தமிழில் நன்றாக பேச வராது. ஆங்கிலத்தில் தான் பேசுவார்கள். அவர்களுடைய பேச்சை தமிழில் மொழிபெயர்ப்பார். அவருடைய மொழிபெயர்ப்பின் அழகை கண்டு தலைவர்கள் பிரமித்தனர். அண்ணாவின் புகழ் தமிழ்நாடெங்கும் பரவத் தொடங்கியது. திருப்பூரில் நடந்த இளைஞர் மாநாடு ஒன்றுக்கு அண்ணா சென்றிருந்தார். அந்த மாநாட்டுக்கு பெரியாரும் வந்திருந்தார். அந்த மாநாட்டில்தான் இருவரும் முதன் முதலாக சந்தித்துக் கொண்டனர். அண்ணா பெரியாரின் சீடரானார். நீதி கட்சி சார்பில் நடைபெற்ற விடுதலை பத்திரிகையின் துணை ஆசிரியர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அதில் அண்ணா எழுதிய கட்டுரைகள் அவர் புகழை மேலும் உயர்த்தின. 1944இல் சேலத்தில் நீதி கட்சி மாநாடு நடந்தது. ஆங்கிலேயர்கள் கொடுத்த பட்டத்தை துறக்க வேண்டும் என்றும் பெயருக்கு பின்னால் சாதி பெயர் போடுவதை
நிறுத்த வேண்டும் என்றும் கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்று மாற்ற வேண்டும் என்றும் தீர்மானம் கொண்டு வந்தார். தீர்மானத்தின் மீது 35 மணி நேரம் காரசாரமான விவாதம் நடந்தது. அண்ணாவின் தீர்மானம் நிறைவேறியது. நீதி கட்சி திராவிட கழகமாக மாறியது. பெரியாரும் அண்ணாவும் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டனர். அண்ணாவின் பேச்சால் ஈர்க்கப்பட்ட மாணவர்கள் பெருமளவில் திராவிட கழகத்தில் இணைந்தனர். கட்சி வளர்ந்தது. இந்நிலையில் பெரியார் மணியம்மை திருமணம் நடந்தது. அதைத் தொடர்ந்து அண்ணாவும் பெரியாரின் அண்ணன் மகன் ஈவேகி சம்பத், நெடுஞ்செழியன், மு. கருணாநிதி, மதியழகன், என்.வி. நடராசன் உள்பட முக்கிய தலைவர்களும் திராவிட கழகத்தை விட்டு விலகினார்கள். இதை அடுத்து திராவிட கழகம் வளர்ந்தது எப்படி, அண்ணா முதல்வரானது எப்படி என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.